கிருஷ்ணரை துரத்தி சென்ற kaliyavan asuran பற்றி உங்களுக்கு தெரியுமா? இப்படி மனச அமைதிப்படுத்தும் கிருஷ்ணன் கதைகள் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த உலகத்துல கடவுளையே துரத்தி சென்று சண்டைக்கு அழைத்த ஒரே அசுரன் இருந்தான்னா அவன் பெயர்தான் காளியவான். யாதவ புலத்தின் மீது அவனுக்கு அளவில்லாத பகை. கிருஷ்ணன் என்னை ஏமாற்றி வென்றான், அவனை உயிரோடு விடமாட்டேன். இதுதான் காளியவானின் சபதம். ஒரு நாள் மதுரா நகரம் அருகே கிருஷ்ணன் இருப்பதை அறிந்ததும் காளியவான் கோபம் கொந்தளிக்க அங்கே வந்தான். அவனை பார்த்த மக்கள் பயந்து ஓடினார்கள். ஆனா கண்ணன் மட்டும் அமைதியாக நின்றான். காளியவான் கர்ஜித்தான், ஏ கண்ணா, இன்னிக்கே உன் முடிவு. கிருஷ்ணன் புன்னகையோடு சொன்னான், நீ என்னை கொல்ல நினைக்கிறாயா? அப்படின்னா என்னை பிடிச்சு காட்டல பாரு. அடுத்த நொடி கண்ணன் சண்டை போடல, ஓட ஆரம்பித்தான். காடு, மலை, பாறைகள். காளியவான் கிருஷ்ணனை துரத்தி துரத்தி ஓடினான். எவ்வளவு ஓடினாலும் கண்ணன் ஒரு கைதூரம் முன்னாலேதான். காளியவானுக்கு மூச்சு வாங்கியது, உடம்பு தளர்ந்தது. ஆனா அகங்காரம் மட்டும் குறையவே இல்ல. கடைசியாக கிருஷ்ணன் ஒரு இருண்ட குகைக்குள் நுழைந்தான். காளியவானும் அவனை துரத்தி உள்ளே சென்றான். அந்த குகைக்குள் ஒரு மகாவீரன் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தான். அவன்தான் முசுக மகரிஷி. கிருஷ்ணன் மெதுவாக சொன்னான், காளியவானே, உன் கோபமே உன் அழிவுக்கான பாதை. காளியவான் நினைத்தான், இவன்தான் கிருஷ்ணன் என்று. கோபத்தோடு அந்த மனிதனை தட்டி எழுப்பினான். அடுத்த நொடி முசுக மகரிஷி கண்களை திறந்தார். அந்த பார்வை மட்டும் போதுமானது. காளியவான் அங்கேயே சாம்பலாகி விழுந்தான். அப்போ கண்ணன் தன் தெய்வீக ரூபத்தை காட்டி சொன்னான், அகங்காரம் இருந்தா கடவுளையும் துரத்துவாய், ஆனா பணிவும் தர்மமும் இருந்தா கடவுளே உன்னை காப்பார். இந்த கதையிலிருந்து நமக்கு கிடைக்கிற பாடம், பலமோ வீரமோ முக்கியமில்ல, பணிவும் பக்தியும் தான் உண்மையான சக்தி. இப்படி தெய்வீக கதைகள் தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.